இந்த 2026ல கோழி வளர்ப்பு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண போறீங்களா? எப்படி ஸ்டார்ட் பண்றது? எவ்வளவு பட்ஜெட் தேவைப்படும்? எவ்வளவு இடம் தேவைப்படும்? நோய் மேலாண்மை, தீவன மேலாண்மை இதை பற்றின ஒரு முழுமையான தெளிவு இல்லாம இருக்கீங்களா? இதற்கு ஒரு தீர்வாதான் வர ஜனவரி 23, 24, 25 ஆகிய தேதிகளில் நம்ம கோயம்புத்தூர் கொடிசியா வர்த்தக மையத்துல கோழிப்பண்ணை தொழிலுக்கான ஒரு மாபெரும் கண்காட்சி நடத்துறாங்க. இந்த பவுல்ட்ரி ஷோல பாத்தீங்கன்னா கோழி பண்ணைக்கு தேவையான மிஷினரி, எக்யூப்மெண்ட்ஸ், ஃபீடு, மெடிசன், சப்ளிமெண்ட்ஸ் சொல்லிட்டு ஒரு 200க்கும் மேற்பட்ட ஸ்டால் வந்து இடம்பெற போகுதுங்க. இந்த ஷோல பாத்தீங்கன்னா இந்தியா மட்டும் இல்லாம சிங்கப்பூர், மலேசியா, பங்களாதேஷ், சீனா, தைவான் மற்றும் ஐரோப்பியாவை சேர்ந்த நிறைய நிறுவனங்கள் இதுல கலந்துக்க போறாங்க. நீங்க கோழி பண்ணை பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண போறீங்களா? உங்க பண்ணையை அடுத்த லெவலுக்கு கொண்டு போக போறீங்களா? அப்படின்னா அவசியம் இந்த கண்காட்சியில நீங்க கலந்துக்கங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ஷோவுக்கு நுழைவு கட்டணம் எதுவும் கிடையாதுங்க. இது முற்றிலுமே இலவசம் தாங்க. இந்த ஷோவுக்கான ரெஜிஸ்ட்ரேஷன் லிங்க் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பயோல இருக்குங்க. மறக்காம செக் பண்ணிக்கங்க. அப்படி இல்லை அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல லிங்க்னு கமெண்ட் பண்ணுங்க, நானே உங்களுக்கு சென்ட் பண்றேன். இந்த வீடியோவை கோழி வளர்ப்பு பிசினஸ்ல ஆர்வமுள்ள உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காம ஷேர் பண்ணி வர 23ஆம் தேதி நாம எல்லாம் இந்த பவுல்ட்ரி ஷோல மீட் பண்ணுவோம்.